iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு மிக வேதனையான பதிவு. மாணவர்கள் சார்ந்த ஒரு பதிவு என்கிற காரணத்தினால் பெற்றோர்கள் அனைவரும் நிச்சயமாக இது கேட்க வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம். சில தினங்களுக்கு முன்னர் கொழும்பு பம்பலப்பிட்டி பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற மாணவி டில்சி அம்ஷானி வேறொரு பாடசாலைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் மிகுந்த மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். மாடியிலிருந்து குதித்து தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டார் என்கிற அந்த மிக வேதனையான செய்தி ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் அத்தனையிலும் பரவியிருந்தது. இந்த மாணவியின் மரணத்துக்கு ஆசிரியர்களே காரணம் என்கிற அந்த நிலைப்பாடு உண்மையில் வேலியே பயிரை மேய்ந்த கதை அல்ல. இது வேலியே பயிரை அறுத்து கிழித்து அதை நிர்மூலமாக்கி போட்ட ஒரு செயலாக இருக்கிறது. ஒரு குழந்தையின் உயிரை எடுக்கிற அளவுக்கு, ஒரு படிக்கிற மாணவியின் உயிரை எடுக்கிற அளவுக்கு வார்த்தைகளை பிரயோகிப்பது என்பது, அது ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவர்களுடைய வார்த்தைகள் ஒரு பிள்ளை தன்னுடைய உயிரையே மாய்த்து விடலாம் என்று நினைக்கிற அளவுக்கு வைக்கிறது என்றால் இன்று மனித மனங்கள் எந்த அளவுக்கு வக்கிரத்தை கொண்டிருக்கிறது. உண்மையில் இவ்வாறானவர்களை ஆசிரியர்கள் என்கிற புனித பணியில் அல்லது அந்த புனித பெயரில் நாம் அழைத்து விட முடியாது. ஒரு ஆசிரியர் பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார். இன்னொரு ஆசிரியர் அந்த மாணவியை அநேக மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு அவமானப்படுத்துகிற சொற்களை பயன்படுத்தி அந்த மாணவி அந்த மன உளைச்சலில் தன்னை தானே இந்த உலகத்திலிருந்து அகற்றி கொள்ளுகிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த விடயம் உண்மையில் ஊடகங்களில் பரவலாகி கொண்டிருக்கிறது. ஆசிரியர் சங்கத்திலிருந்து நீதி கோரப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் நீதி கோரியிருக்கிறார்கள். இது எவ்வாறான இதற்கான பதிலாக இந்த விடயம் கருத்தில் எடுக்கப்படுகிறது. விசாரணைகள் ஆரம்பமாகி இருக்கிறது. நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்கிறவாறான அரசாங்க பதில்களும் வந்திருக்கிறதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, எல்லாம் இருந்தாலும் இறந்து போன அந்த மாணவியை கொண்டு வந்துவிட முடியுமா? இவ்வாறான இந்த இளையோரின் இந்த இறப்புகளுக்கு சமூகம் எந்த வகையில் பொறுப்பு கூறும்? எங்களுடைய எதிர்கால சந்ததியை இவ்வாறு பிஞ்சும் பூவுமாக தின்று சப்பி துப்பிவிட்டு இந்த சமூகம் வெறுமனே தலையை ஆட்டி கொண்டிருந்து விட முடியுமா? ஒருவரும் உண்மையில் பொறுப்போடு செயற்படாத அந்த தன்மை, அல்லது பிள்ளை இதே போல பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் இறந்த செய்தி ஒன்றும் பத்திரிகை ஊடகங்களில் வெளியாகின்றது. இன்னொரு சக உயிரை எடுக்கிற அளவுக்கு மனித மனங்களில் வக்கிரம் வந்திருக்கிறது என்றால் அந்த மனித வக்கிரங்களை உருவாக்கியதில் யாருடைய பங்கு அதிகமாக இருக்கிறதுன்னு நாம் சிந்திக்க வேண்டும். பகிடிவதை என்பது சாதாரணமான ஒரு புரிதலுக்கான விடயம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகிற ஒரு மிக ஆனந்தமயமான ஒரு பொழுது. அந்த பொழுதை ஒரு உயிரை புடுங்கி எடுக்கிற ஒரு கொடிய ஒரு பொழுதாக மாற்றி அவ்வாறான செயல்களில் இறங்குகிற அளவுக்கு ஒரு மாணவன் இறந்ததினால் இன்று மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய எதிர்காலங்கள் கேள்விக்குறியாக இருக்கிறது. பகிடிவதையினால் இறப்பு என்பது அல்லது அதனால் பாதிப்பு என்பது இப்போது வந்த விடயம் அல்ல. இது காலங்களில் பலதரப்பட்ட சம்பவங்கள் இவ்வாறு நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதை அரசாங்கம் ஏன் இவ்வாறான விடயங்களுக்கு சட்டங்களை இறுக்கமாக்குவதில்லை, அல்லது இவ்வாறான விடயங்களில் கடும் கண்டிப்பை ஏன் கையாளுவதில்லை, இது ஏன் ஒரு சாதாரண விடயமாக பார்க்கப்படுகிறது என்ற கேள்விகள் சாதாரண மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. உண்மையில் இந்த பகுடி வதைக்கு பயந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியும் பல்கலைக்கழகம் செல்லாத எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறார்கள். பகுடி வதை என்கிற அந்த ஒற்றை சொல்லுக்கு பயந்து கொண்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். இவ்வாறான விடயங்களில் ஏன் கல்விசார் பொறுப்பு உணர்வுடன் கல்விசார் அந்த துறையினர் ஏன் பொறுப்புணர்வுடன் செயற்படுவதில்லை என்கிற கேள்விகள் உண்மையில் கேட்கப்பட வேண்டிய கேள்விகள். இந்த விடயங்கள் இன்று யாரோ ஒரு பிள்ளைதானே இவ்வாறு ஒரு முடிவை எடுத்திருக்கிறது, யாரோ ஒரு பிள்ளைதானே மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்திருக்கிறது என்று நாங்கள் மௌனமாக இருந்து விட்டோம் என்றால் நாளை இவ்வாறான சம்பவங்கள் எங்கள் வீட்டு கதவுகளையும் தட்டத்தான் செய்யும். இவ்வாறான விடயங்களுக்கு உண்மையில் ஒரு சமூகமாக நாங்கள் ஒன்றிணைந்து குரல் எழுப்புகிற போதுதான் இந்த விடயங்கள் ஒழிக்கப்படும். பிள்ளைகள் பரஸ்பரம் புரிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த விடயத்தில் உண்மையில் பெற்றோர்களும் அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டும். பிள்ளைகள் என்கிற அந்த பிஞ்சுகளை நாங்கள் வளர்க்கிற போது அத்திவாரத்திலே அவர்களுக்கு அன்பும் கனிவும் இரக்கமும் கொண்ட பிள்ளைகளாக வளர்க்க வேண்டியது வீடுகளில் உள்ள பெற்றோர்களின் பெரிய கடமையாக இருக்கிறது. ஆழ் மனதிலே அவர்களுக்கு அந்த அன்பு, கனிவு, இரக்கம் போன்ற அந்த நல்ல குணங்கள் இல்லாததினால் தான் இன்னொரு உயிரை எடுக்கிற அளவுக்கும் மற்றவர்களை வதைத்து வார்த்தைகளால் கொல்லுகிற அளவுக்கு.